இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று நவம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். அன்னை தெரசாவுடைய ஹாஸ்பிட்டல் மிஷனரி ஆஃப் சேரிட்டி, அதனுடைய தலைமையிடம் கொல்கத்தா. அம்மா அங்கே ஒரு முறை இருந்த பொழுது நிகழ்ந்த சம்பவம் இது. அந்த நிலையத்துக்கு, மிஷன் ஆஃப் சேரிட்டி நிலையத்துக்கு பல்வேறு ஊர்களிலிருந்து நிறைய அருட்சகோதரிகள் அங்கே வந்து பயிற்சிக்காக வரதா ஒரு ஒரு நிலை. எண்ணிக்கை அதிகம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்க இருந்து தங்கி பயிற்சி எடுக்கிற அந்த கா அந்த நாளுக்கு வராங்க பார்த்தீங்களா, அந்த நாள் சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்க வழி இல்லை. ஏன்னா கும்பல் நிறையா இருக்குது, அவ்வளோ சாப்பாடு அவங்க ரெடி பண்ண முடியல அவங்களால. இன்னும் கொஞ்ச நாளில் கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்துடுவாங்க, சுச்சுவேஷன் தான். அப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற அருட்சகோதரி அன்னை தெரசாட்ட போகிறாங்க. அம்மா அம்மா அந்த மாதிரி சிஸ்டர்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க நமக்கு சாப்பாடு இல்லை, செய்கிறதுக்கு காய்கறி பதார்த்தம் இல்லை, அரிசி பருப்பு எதுவுமே இல்லை நம்மகிட்டம்மா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நம்ம சிஸ்டர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு இவங்க நினச்சாங்க. சரி, யாராவது ஹெல்ப் கேட்பாங்க அன்னை தெரசா, நமக்கு சாப்பாடு வந்துடும் அப்படி இவங்க நினச்சாங்க. அம்மா என்ன சொன்னாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு தர்றதுக்கு பொறுப்பேற்றுக்கிறது யார்? சார் சொல்லுங்க, நாங்கள் தாங்க. கை தூக்குறாங்க. அப்போ நீங்கள் தான் கொடுக்கணும். அதான் இல்லையம்மா சொன்னம்மா, உங்களால் அவ்வளோ பேருக்கும் சமைக்க முடியல, சமைக்கிற பொருள் இல்லை என்கிட்ட அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அன்னை தெரசா என்ன சொல்கிறாங்க, இப்போ சரி நேராக போயிட்டு கடவுள் முன்னாடி உட்காருங்க, உங்களுக்கு என்ன தேவையோ கடவுள்கிட்ட கேளுங்க, அவர் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொன்னாங்களாம். நேராக போனாங்க, நற்கருணை முன்பாக அமர்ந்தார்கள். என்ன நிலைமை ஆண்டவர்கிட்ட சொன்னாங்க. சாப்பாடு இல்லை, வராங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க பசி ஆத்திரம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்று அந்த கவலையை ஆண்டவர் பாதத்தில் வைக்கிறாங்க. ஒரு சில நிமிடங்களில் மெயின் கேட்டில் காலிங் பெல் அடிக்கிறாங்க. கொஞ்சம் சத்தம் கேட்குது.
என்னடா அது சத்தம், என்ன பண்ணுறாங்க சகோதரிகள்லாம் எந்திரிச்சு போயிட்டு கதவு திறக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து ஒரு ஒரு புதிய நபர் ஒருத்தர் நிற்கிறார், ஒரு புது புது ஆள். அம்மா ஒரு உதவிம்மா. சொல்லுங்க ஐயா. நான் பக்கத்து ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல் பிள்ளைங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்தேன். ஸ்கூலில் ஏதோ ஆசிரியர்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை போல இருக்குது எல்லாம், அதனால் ஸ்கூலில் இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவ் விட்டாங்க, பிள்ளைங்களாம் போயிட்டாங்க. அத்தனை பேருக்கும் கொண்டு வந்த சாப்பாடு அப்படியே இருக்குது, நீங்கள் அதை எடுத்துக்கிறீங்களா என்று அந்த ஐயா வந்து அந்த சிஸ்டர்ஸ் கேட்டிருக்காங்க. சிஸ்டர்ஸுக்கு ஒரே மகிழ்ச்சி. உடனே என்ன பண்ணாங்க, சேப்பலுக்கு ஓடினாங்க. டக்குனு ஆண்டவர் பாதத்தில் உட்காந்து நன்றி சொன்னாங்க. ஆனால் தெரசா பார்த்து சொன்னாங்களாம், பார்த்தீங்களா உங்களுக்கு என்ன தேவையோ ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அவர் கொடுப்பாரு, அவர் கொடுப்பார், நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்க மாட்டேறீங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய கஷ்டம் என்ன, உங்கள் மனத்துயர் என்ன, அவர் பாதத்தில் வைங்க, அதற்கான தீர்வை அவர் கொடுப்பார் நம்ம சொன்னாங்களாம். சோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களில் நம்முடைய தேவைகளை நம்முடைய ஆண்டவர்கிட்ட வைக்காம வேற எங்கெங்கேயோ போய் வைக்கிறோம். அதுதான் பிரச்சனை. இதுதான் இன்றைய தியானத்தினுடைய மையமே தான். முதல் வாசகம் பாருங்க, மக்கபேயர் நூலிலிருந்து. வெளியே என்ன பண்றான் அந்தியோக்கு என்ன பண்றான், இப்போ என்ன பண்றான், மக்களை வழிபட விடாமல், ஆண்டவருக்கு பலி செலுத்த விடாமல், ஓய்வு நாளை அனுசரிக்க விடாமல் அந்தியோக்கு எப்பிப்போன் என்ன பண்றான், மக்களை போட்டு கசக்கி பிடிக்கிறான். அவனுடைய தெய்வத்துக்கு பலி செலுத்த கட்டாயப்படுத்துறான். இப்படி சுச்சுவேஷன் அங்கே போயிட்டு இருக்குது. அப்போ அங்கே மத்தத்தியா ஒருத்தர் இருக்கார். மத்தத்தியா அவர் ஒரு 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 நல்ல மனிதர். அவர் அவரையும் அவருடைய பிள்ளையும் என்ன பண்றாங்க, எல்லாரும் என் வார்த்தை கீழ்ப்படி மாட்டுறாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் சொல்ற மாதிரி அந்நிய தெய்வத்துக்கு பலியிடுங்க, அப்போ உங்களுக்கு நான் நிறைய கொடுப்பேன்னு ஆசை வார்த்தை சொல்லுகிறேன். அதுக்கு மத்தத்தியா சொல்ற வார்த்தைகள் எல்லாம் கவனிக்கணும். இங்க இருக்கிற எல்லாருமே உன் வார்த்தைக்கு கீழ்ப்படியலாம். எல்லாருமே மொத்த ஒட்டு மொத்த எபிரேயர் குலமே ராஜாவே அந்தியோக்கு உன் வார்த்தைக்கு கீழ்ப்படியலாம். ஆனால் நானும் என் பிள்ளைகளும் யாவை ஆண்டவரை தவிர ஒருத்தன் பக்கம் திரும்பி பார்க்க மாட்டேன்னு சொல்றார்.
இவ்வாறு பேசிக்கிட்டே இருக்காரு. ஒருத்தவன் என்ன பண்றான், அந்நிய தெய்வத்துக்கு பலியிட பலிப்படுத்துக்கிட்ட போறான். மத்தியாக வருது பாருங்க கோபம். அவன் மேல பாய்ந்து அவன் என்ன பண்றாரு, கொன்னுடுறாரு, கொலை பண்ணிடுறாரு. அது மட்டுமல்ல, மக்கள்கிட்ட முழங்குறார், மக்களே எல்லா தெய்வத்துக்கு பின்னாடியும் நம்முடைய ஆண்டவர் யாவே ஆண்டவர், அவர் பின்னாடி வாங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, மக்களை எல்லாம் மனமாற்றி அவர் தன் பக்கம் இழுத்து கொண்டு போகிறார். ஸோ சர்களே, நான் சொல்றது இதுதான், நமக்கு என்ன தேவையோ அதை ஆண்டவருடைய பாதத்தில் வைப்போம், அவர் அதற்கு திருவினை கொடுப்பார். மாறாக பிறருடன் இளங்கடுக்கு சென்று, நானே கேள்விப்பட்டிருக்கேங்க, ரொம்ப தூரம் நானே கேள்விப்பட்டிருக்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, பிரதர் உன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை பிரதர், நான் இந்த கோயிலில் போய் தாயத்து கட்டி வந்தேன். என் காதப்ப நானே கேட்டிருக்கிறேன். நடக்கிறது நடக்கிறது, இல்லைன்னு மறுக்க முடியும். நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ நடக்குது, இல்லைன்னு மறுக்க முடியாது. சோசர்களே, இப்படிப்பட்ட ஆண்டவரை விட்டு விலகி சென்ற இந்த நிலையைத்தான் நட்சத்திரத்தில் பாருங்க, ஏசப்பா கண்ணீர் விட்டு க கதறாரு பாருங்க, எருசலேமே உன் பிள்ளைகளை பாரு, உன் மக்களை பாரு. இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்றாங்க, என்கிட்ட வரமாட்டுறாங்க, வேற எங்கெங்கேயோ போறாங்க. இதனால் நீ அழிவாய். இந்த எருசலேம் ஆலயம் கல்லின் மேல் கல் இராதபடி நொறுங்கி விழும். கிபி அறுபதுல ஆச்சு பாருங்க, நொறுங்கி விழும். ஏனென்றால் எருசலேமே உன் பிள்ளைகளை பாரு, எங்கெங்கேயோ போறாங்க என்னை விட்டுட்டு. ஏசப்படைய வார்த்தை. சோசர்களே, நம்மை படைத்த, நம்ம நம்மை ஆண்டு வழிநடத்துகின்ற, நமக்கு உணவு கொடுத்து உயிர் கொடுத்து காக்கின்ற அந்த தெய்வத்துக்கு நம்ம போகாம இன்னும் பிற தெய்வத்துக்கு நாடி செல்லுகின்ற பொழுது இதே சாபத்தை நாமும் என்ன பண்ண முடியும், ஆண்டவரிடந்து பெற முடியும். நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நாம ஆண்டவர் எருசலேமுக்கு அழகா இருப்பாருங்க பார்ப்போம். ஏன் எருசலேம் அழிய போகிறது? ஏசப்பா அழறாரு, ஏசு அழுதார். ஏன் எருசலேம் இவ்வளவு மோசமான விளைவுகள் சந்திக்க போதே, கடவுளுடைய பிள்ளையாக என்ன அவங்க கண்டுக்க மாட்டுறாங்களே, என் வார்த்தைக்கு பணிய மாட்டுறாங்களே, என்னை பின்பற்ற மாட்டுறாங்களே, என் வார்த்தையை கேட்க மாட்டுறாங்களே என்ற வருத்தம் ஆண்டவருக்கு. சொல்ல பாருங்க பார்ப்போம், கல்லின் மேல் கல் இராதபடி இந்த ஆலயம் விழுந்து விழும்.
சபிக்கிறார் ஆண்டவர். ஏன்? நாம் அவரை விடுத்து வெளியே செல்கின்ற பொழுது. இந்த திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், உன்னதருக்கு நேர்ச்சையான நேர்ச்சை நிறைவேற்றுங்கள், துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்க. நான் சொல்ற பாருங்க பார்ப்போம். துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், நான் உங்களை காத்திடுவேன். அவனுடைய உறுதிமொழி இது. நான் உங்களை காப்பாற்றுவேன். அங்க போகாத, இங்க போகாத, இங்க போகாத, என் கிட்ட வா. கேளுங்கள், கொடுக்கப்படும். தட்டுங்கள், திறக்கப்படும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். சகோதரர்களே, ஆண்டவருடைய பாதம் செல்வோம், கேட்போம், தட்டுவோம், தேடுவோம். நிச்சயமாக நாமும் பெற்றுக்கொள்வோம், கண்டடைவோம், திறக்கப்படும். இது உறுதி. ஆண்டவர் இன்றைக்கு வாக்களிக்கிறார். என் மகனே, என் மகளே, உனக்கு என்ன கஷ்டம் என்கிட்ட வந்து சொல்லு, என்கிட்ட வந்து சொல்லு. அதை விடுத்து அந்நிய தெய்வத்துக்கு முன்னாடி போகாதே, அந்நிய சக்தி முன்னாடி போகாதே. உனக்கு நான் இருக்கிறேன். நான் தந்தை, நீ என் பிள்ளை. நான் ஆயன், நீங்கள் ஆடுகள். சகோதரர்களே, இந்த வார்த்தையை நம்ம மனசில் நிறுத்துவோம். நமக்கு என்னையோ கஷ்டம் குறை என்னவோ அனைத்தையும் அவருடைய பாதத்தில் வைப்போம். அவர் என்று நம்மை காத்து வழிநடத்துவார். நான் சந்திப்போம்.